எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுற எங்களோட பெரியவங்களாக இருக்கட்டும், எங்களை விட சின்னவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் என்னோடய நன்றி. இன்றைக்கி மார்க்கெட் போயிட்டு வந்தேன். இப்போ தான் வந்தேன். வந்த உடனே வீடியோ எடுக்கிறேன். சோப்பு தீந்து போயிடுச்சு. அஞ்சு சோப்பு, இந்த பாத்திரம் ரெண்டும் சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். மார்க்கெட்னா இங்கேருந்து ஒரு half an hour travel. Next வந்துட்டு இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சோப்பு கொய்யாப்பழம், சோப்பு கொய்யா வாங்கிட்டு வந்தேன். சாப்பிட்றீங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு வந்துட்டு இன்றைக்கி ஃபுல்லாக வீடெல்லாம் வெள்ளிக்கிழமை, அதனால் வந்துட்டு சாணம் போட்டு சுத்தமாக, மண் வீடு தான் எங்கள் வீடு, சுத்தமாக சாணம் போட்டு நல்லா வலிச்சிட்டேன். ஒரு காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ண வாங்கினேன்.
போட்டோ போடணும்.
இதோட விலை வந்து தேர்ட்டி ருபீஸ், முப்பது ரூபாய். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அரை லிட்டர் ஆயில், கடலை எண்ணெய், சக்தி ட்ரேடர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து நைன்ட்டி ஃபைவ், மொத்தம் தொண்ணூற்றி அஞ்சு ரூபா.
அம்மா
அடுத்து ஒரு சின்ன கடலை மாவு பாக்கெட்டு கால் கிலோ, இது முப்பது ரூபா. அடுத்து சாமிக்கு வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமனால தீபம் போடணுன்றக்காக பூ வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு ரெண்டு முழம் இருபது ரூபா, ஒரு முழம் பத்து ரூபா. உங்கள் ஏரியாலலாம் இந்த பூ என்ன விலை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அம்மா போட்டோ.
நெக்ஸ்ட்டு வந்து இவங்க தான் என் லைஃபுக்கு வந்து முக்கியமான காரணமாக இருக்கவங்க. ஏன்னா இது ஃபோட்டோ என்னோடய குலதெய்வம்.
தனலட்சுமி, தனலட்சுமி
எங்கள் பாப்பா பேர் தான் அதிலே இருக்குது. மதுரையை வந்து ஆள்றவங்க
பாண்டி மீனா கண்ணகி.
என்னோட குலதெய்வம். பார்த்துக்கோங்க. சேலையை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, இவங்க தான் மீனாட்சி அம்மா. என் குலதெய்வம் வந்து மீனாட்சி அம்மா தான். அதனால தான் எங்கள் பாப்பாவுக்கு பாண்டி ஐயா பேரை சேர்த்து பாண்டி மீனான்னு சொல்லி பேர் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதோட ரேட்டு வந்து டூ ஃபிஃப்டி சொன்னாங்க. பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன ரேட் வாங்கினா கரெக்டாக இருக்கும்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து தூங்குறதுக்கு வந்து பாய், அதை வந்து பாய் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து கிளி வச்சுருக்கோமா, அதனால் அதை வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க. கிளி வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க. அதனால் வந்துட்டு ரெண்டு பாய் எடுத்துகிட்டு வந்தோம். பாயோட ரேட்டு எனக்கு என்னமோ கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு feel. Two hundred and twenty, அதாவது நூற்றி பத்து ரூபா ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து இதே போல் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து ஸ்ரீலங்கா, மலேசியாவிலேருந்து பார்க்குற என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks. கொய்யாக்கா வீடியோ எடுத்து போடுங்க. கொய்யாக்கா வந்து சிவப்பு கொய்யாக்கான்னு சொன்னாங்க. பட் வந்து கலர் வந்து லைட்டாக தான் இருக்குது, எங்கள் மரத்தளவுக்கு இல்லை. ஆமாம், இங்கே பாருங்கள், எல்லோரும் சாப்பிடுவாங்கன்னு சொல்லு கொய்யாப்பழம்.
எல்லாரும் சாப்பிட வாங்க. இவர் இப்போ தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தார். யூனிஃபார்ம் கலட்டில் சாமி ஃபோட்டோ வச்சு பார்த்துட்ருக்காரு. இன்னைக்கு வேலை ரொம்ப ஜாஸ்தி. வீடெல்லாம் சுத்தம் பண்ணி சாமிட்டையும் எத்தையில ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து போட்டு விட்றேன். ஓகே, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். பார்த்தா எல்லோரும் சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. டாட்டா, பாய் பாய்.